காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து வந்த ஸ்தலம் என்ற பெருமைக்குரிய திருவாலங்காடு சிவன் கோயிலை இந்த வீடியோ மூலமாக தரிசிக்கலாம். இங்குள்ள சிவபெருமானின் பெயர் வடாரண்யேஸ்வரர், தாயாரின் பெயர் வண்டார்குழலி. இது காரைக்கால் அம்மையார், திருநாவுக்கரசர், ஞானசம்பந்தர், சுந்தரர், அருணகிரிநாதர் ஆகியோரால் பாடப்பட்ட ஸ்தலமாகும். திருவாலங்காடு கிராமம் இது. வடாரண்யேஸ்வரர் கோயில் சுற்றுச்சுவர் இது.
<laughs> எவ்வளோ அசால்ட்டா விட்டு போய்க்கிறாங்க.
கோயில் அருகே இருக்கும் நாகலம்மன் சிலைகள்.
வாங்கடா டேய் வாங்கடா.
கோயிலுக்கு சொந்தமான பிரம்மாண்ட குளம் இது. தமிழ்நாட்டில் இவ்வளவு பெரிய கோயில் குளம் ஒரு சிலதான் இருக்கும் என நினைக்கிறேன்.
சரி சரி.
சிவன் கோயில் பக்கத்தில் இருக்கும் காளி கோயில் இது. இந்த காளியை தரிசித்த பின்னர்தான் சிவனை தரிசிக்க செல்கின்றனர். காளி கோயில் வளாகத்தை சுற்றி பார்க்கலாம். இந்த காளி கோயிலுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. மக்களுக்கும் தேவர்களுக்கும் கொடுமைகளை இழைத்து வந்த அரக்கர்களை அழிக்க பார்வதி தேவி காளியாக உருவெடுத்து வந்தார். இப்பகுதியில் நடந்த பெரிய சண்டையில் அரக்கர்களை அழித்த பின்னும் காளிக்கு ஆத்திரம் அடங்கவில்லையாம். காளியின் கோபத்தை தணிக்க சிவபெருமான் எவ்வளவோ முயற்சித்தும் முடியவில்லை. அப்பொழுது என்னுடன் நடனமாடி நீ வெற்றி பெற்றால் நீ சொல்வதை கேட்கிறேன் என்பது போல காளி தெரிவித்தார். அப்போதுதான் காளியும் சிவனும் ருத்ர தாண்டவம் ஆடினர். தாண்டவத்தின் போது சிவனின் காதில் இருந்த காதணி கீழே விழுந்ததாம். நடனமாடிக்கொண்டே அதை கையில் எடுக்காமல் தன் இடது காலால் எடுத்து காதில் பொருத்தினாராம் சிவன். இதுபோல தன்னால் செய்ய முடியாது என்று தோல்வியை ஒப்புக்கொண்டாராம் காளிதேவி. அப்பொழுது நீ பெரியவள் நான் பெரியவன் என்பதில்லை, நீயும் நானும் சமம் என்று உரைத்த சிவபெருமான் இந்த திருவாலங்காட்டில் நம் இருவருக்கும் ஆலயம் உருவாகட்டும். இங்கே வரும் பக்தர்கள் முதலில் உன்னை வணங்கட்டும், அதன்பின் என்னை வந்து வணங்கட்டும் என்று சொன்னாராம்.
அப்ப நம்ம அதுக்கிட்ட போனா அது நம்ம கழிச்சிடலாமா?
அடுத்ததாக சிவன் கோயிலை, அதாவது வடாரண்யேஸ்வரர் கோயிலை பார்க்கலாம். பெரிய பரப்பளவில் பிரம்மாண்ட கோயிலாக அமைந்திருக்கிறது இந்த திருவாலங்காட்டு வடாரண்யேஸ்வரர் ஆலயம். இங்குள்ள பார்வதி தேவிக்கு வண்டார்குழலி என்று பெயர். மாட வீதிகளில் அந்த கால பாரம்பரிய வீடுகளையும் கட்டடங்களையும் ஆலயங்களையும் காண முடிகிறது. ஆலயத்தின் சுற்றுச்சுவர் எவ்வளவு உயரமாக இருக்கிறது பாருங்கள். வந்துரு வந்துரு வந்துருவா. ஆலயத்தின் முகப்பில் இருக்கும் நுழைவு வாயில் இது. நுழைவு வாயிலில் நம்முடைய இடது பக்கம் சக்தி வாய்ந்த விநாயகர் வீற்றிருக்கிறார்.
டைம் அது, ஓடி ஓடி சீக்கிரம்.
ஆலயத்தின் ராஜகோபுரம் இது. நம் ஆலயங்களை கைப்பற்றி வைத்திருக்கும் அரசின் இந்து சமய அறநிலையத்துறை பாரம்பரியமிக்க இந்த திருவாலங்காட்டு கோயில் ராஜகோபுரத்தை புதுப்பித்து தர வேண்டும் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
எங்க? ஆ சரி வா கும்பலாம்.
சிவன் தாண்டவமாடும் ஐந்து சபைகள் என்னென்ன என்பதை வரிசையாக இங்கே வடித்திருக்கிறார்கள். சித்திர சபை, வெள்ளி சபை, இரத்தின சபை, பொற்சபை, தாமிர சபை ஆகிய இந்த ஐந்து சபைகளில் இறைவன் நடனமாடிக் கொண்டிருப்பானாம். இந்த ஐந்து சபைகளில் இந்த திருவாலங்காட்டு சபை இரத்தின சபை என்று அழைக்கப்படுகிறது. அதே போல குற்றாலத்தில் இருப்பது சித்திர சபை, மதுரையில் இருப்பது வெள்ளி சபை, சிதம்பரத்தில் இருப்பது பொற்சபை, திருநெல்வேலி செப்பறையில் இருப்பது தாமிர சபை. இந்த சபையை தான் அம்பலம் என்கிறார்கள். பொன்னம்பலம், வெள்ளி அம்பலம், தாமிர அம்பலம், சித்திர அம்பலம், இரத்தின அம்பலம் என்றும் அழைக்கிறார்கள். இங்குதான் உள்ளே ரத்தின அம்பலம் இருக்கிறது. உள்ளே நடராஜர் நடனம் ஆடிக்கொண்டிருக்கும் நிலையில் கீழே அமர்ந்து காரைக்கால் அம்மையார் ரசித்து கொண்டிருப்பதாக ஐதீகம். காரைக்கால் அம்மையாரின் வரலாறை சுருக்கமாக சொல்கிறேன், கேளுங்கள். இவர் காரைக்கால் நகரில் அவதரித்தவர். இவரது இயற்பெயர் புனிதவதியார். இவரது கணவர் நாகப்பட்டினத்தைச் சேர்ந்தவர். அவரது பெயர் பரமதத்தன். பரமதத்தன் ஒரு நாள் இரண்டு மாங்கனிகளை வீட்டிற்கு கொடுத்து அனுப்பினார். அதை பெற்றுக்கொண்ட புனிதவதியார் தன்னிடம் தானம் கேட்டு வந்த சிவனடியாருக்கு ஒரு பழத்தை கொடுத்து விட்டார். கணவன் வீட்டுக்கு வந்து மாங்கனியை சாப்பிட கேட்டார். சிவனடியாருக்கு கொடுத்தது போக மீதமிருந்த ஒரு பழத்தை கணவரிடம் கொடுத்தார் புனிதவதியார். பழம் நன்றாக இருக்கிறது, இன்னொரு பழத்தையும் கொண்டு வா என கணவர் கேட்க, என்ன செய்வதென்று திகைத்த புனிதவதியார் சிவபெருமானிடம் மாங்கனி வேண்டி பிரார்த்தனை செய்தார். சிவன் அருளால் உடனடியாக அவருக்கு ஒரு மாங்கனி கிடைத்தது. அதை கொண்டு போய் தன் கணவர் பரமதத்தனிடம் கொடுத்தார். அதை சாப்பிட்ட பரமதத்தன், இது மிகவும் சுவையாக இருக்கிறதே, முன்பு சாப்பிட்ட கனி போல இல்லையே, இது எப்படி உனக்கு கிடைத்தது என்று கேட்டார். சிவபெருமானிடம் வேண்டியதால் இந்த கனி கிடைத்தது என புனிதவதியார் தெரிவிக்க, அப்படியானால் இதே போன்று எனக்கு இன்னொரு பழம் வேண்டும், அதையும் சிவனிடம் கேட்டு வாங்கித்தா என கணவர் கேட்க, காரைக்கால் அம்மையார் உடனடியாக சிவபெருமானிடம் வேண்டி இன்னொரு கனியை பெற்று தந்தார். பரமதத்தன் கைக்கு சென்றதும் அந்த கனி மறைந்து போனது. தன்னுடைய மனைவி சாதாரண பெண் அல்ல, அவள் ஒரு தெய்வ பிறவி என்பதை உணர்ந்து கொண்ட பரமதத்தன் வேறு ஊருக்கு குடிபெயர்ந்து, அதாவது குலசேகரப்பட்டினம் சென்று அங்கு ஒரு பெண்ணை மணந்து கொண்டார். புனிதவதியார் தன் குடும்பத்தாருடன் கணவரை தேடிச் சென்ற பொழுது கணவர் பரமதத்தன் புனிதவதியாரின் காலில் விழுந்து வணங்கினார். கணவருடன் இனியும் சேர்ந்து வாழ முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட புனிதவதியார் அழகான தன் உருவத்தை மாற்றி தனக்கு பேய் உருவை கொடுக்குமாறு சிவனிடம் வேண்டினார். அதன் போலவே அழகற்ற கோரமான ஒரு பெண்ணாக மாறினார். அதன்பின் முழு சிவனடியாராக மாறி ஏராளமான செய்யுள்களை இயற்றியிருக்கிறார். அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகங்கள் உள்ளிட்டவை அவற்றில் குறிப்பிடத்தக்கவை. காரைக்கால் அம்மையார் பாடிய இந்த பதிக முறைதான் முதன் முறையாக பாடப்பெற்றதாகவும் ஆதலால் இவை மூத்த பதிகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன.
இவருடைய பதிக முறையை பின்பற்றியே பிற்காலத்தில் தேவார பதிகங்கள் இயற்றப்பட்டன. தமிழில் அந்தாதி எனும் இலக்கண முறையை அறிமுகம் செய்தவர் காரைக்கால் அம்மையார். பின்னர் சிவபெருமானை தேடி கைலை மலைக்கு சென்றார். சிவன் உறையும் இடம் என்பதால் காலால் நடக்காமல் கையாலேயே தலைகீழாக நடந்து சென்றார். சிவபெருமான் இவரை அம்மையே வருக என்று அழைத்தாராம். உமக்கு என்ன வேண்டும் கேள் என சிவபெருமான் கேட்க, பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உனையென்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்று காரைக்கால் அம்மையார் வேண்டினாராம். உடனே அருளிய சிவபெருமான் திருவாலங்காட்டிற்கு சென்று அங்கே தன்னுடைய திருத்தாண்டவத்தை அனுதினமும் கண்டு ரசிக்க வழிவகை செய்தார். இந்த திருவாலங்காட்டிற்கும் காரைக்கால் அம்மையார் தலைகீழாகவே நடந்து வந்ததாக கூறப்படுகிறது. இங்குள்ள ரத்தின சபையில் காரைக்கால் அம்மையாரின் திருவுருவச் சிலை இடம்பெற்றிருக்கிறது. இங்கே நடராஜனின் தாண்டவத்தை காரைக்கால் அம்மையார் அனுதினமும் கண்டு ரசித்துக் கொண்டிருப்பதாக ஐதீகம். ரத்தின சபை கூரை தெரிகிறதா? ராஜகோபுரத்தின் மறுபக்க காட்சி இது. கோயிலுக்கு சொந்தமான கோசாலை இது.
நான் ரெண்டு குத்தலையம்மா உனக்கு.